Vegetable sandwich எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கேரட், பெரிய வெங்காயம், குடைமிளகாய் மூணையும் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். சாண்ட்விச் ப்ரெட் வாங்கி வச்சுருக்கிறேன்.
Sandwich எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். வெஜிடபிள் சாண்ட்விட்சுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பொருள் சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக.
வெஜிடபிள்ஸ் எல்லாம் நறுக்கி ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் சாட் மசாலா சேர்த்துக்கணும். அப்புறமா சில்லி ஃப்ளேக்ஸ் நம்ம சேர்த்துக்கலாம். அது ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைக்கு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கணும். இந்த மாதிரி நம்ம குலுக்கி விட்டுக்கலாம். இப்போது மயோனைஸ் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நான் 4 ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா சாண்ட்விச் ப்ரெட்டு எடுத்துக்கலாம். இதில் நான் பட்டர் சேர்க்க போகிறேன். பட்டர் நல்லா தடவி வச்சுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு எண்ணெய் வேணும் அப்படின்னாலும் கூட நீங்கள் தடவிக்கோங்க. எண்ணெய் கூட தடவிக்கலாம். நான் பட்டர் தடவுறேன். பட்டரை இந்த மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கணும். ஒரு சைடு ப்ரெட்டில் நம்ம டொமேட்டோ சாஸ் கொஞ்சம், சில்லி சாஸ் கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஒரு சைடு பட்டர், இன்னொரு சைடு சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ். அதுக்கப்புறமா நம்ம அந்த வெஜிடபிள்ஸை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் சாண்ட்விச் மேக்கரில் செய்ய போகிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் கூட செஞ்சுக்கலாம். இந்த சாண்ட்விச் மேக்கரோட ரிவ்யூ ஏற்கனவே ஒரு வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அப்புறம் மேலே வர ஐபட்லேயும் நான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம நல்லா தடவிக்கணும். நீங்கள் ஆயில் கூட அப்ளை பண்ணிக்கலாம். நான் பட்டர் அப்ளை பண்ணியிருக்கிறேன். பட்டர் நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதை ப்ரீஹீட் பண்ண போகிறோம். இதில் அந்த க்ரீன் லைட் எரியணும். க்ரீன் லைட் எரிஞ்சதுக்கப்புறமா அந்த ப்ரெட்டை உள்ளே வைக்கணும். இந்த லைட் ஆன் ஆயிடுச்சு. இப்போது இது உள்ளே நம்ம அந்த ப்ரெட்டை வச்சு நம்ம டோஸ்ட் பண்ணலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம்.
இப்போது ரெடி ஆயிருச்சு. அந்த லைட் வந்து ஆஃப் ஆன உடனே நம்ம திறந்து பார்க்கணும். இப்போ நமக்கு சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. திருப்பி ஒரு 2 ப்ரெட்டை வச்சு நம்ம பண்ணியிருக்கிறோம். சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் தோசைக்கல்லில் கூட செய்யலாம், நல்லா வரும். இதனுடைய ரிவ்யூ வந்து Prestige sandwich மேக்கரோட ரிவ்யூ வந்து ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சுவையான சாண்ட்விச் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Raji உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.